சின்ன தம்பி வந்துட்டியா? அப்ப நான் தர்ணா பண்ணது வீண் போலையா? மனசு மாறி வந்துட்டியா?
ஐஷு, லூசா நீ? உனக்கு எவ்வளவு சொன்னாலும் அறிவே வராதா? அவர் ஒண்ணு உன்னை தன்னால பார்க்க வரல. மயக்கம் போட்டு விழுந்திருக்கியே, இருக்கியா இல்ல ஒரேடியா போய் சேர்ந்துட்டியான்னு பார்க்க வந்திருக்காரு.
ஏங்க
அண்ணே.
ஆமா ஐஸ்வர்யா, இந்த மாதிரி முணுக்கு முணுக்குன்னு இருக்கிறவங்கள எந்த காலத்திலயும் நம்பிடவே கூடாது.
வேணாம் தங்கச்சி, ஐஸ் நல்லா இருக்கணும், அதான் என் ஆசை.
ஆமா, ஐஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். உன்னையே நம்பி ஊரையெல்லாம் விட்டுட்டு வந்து நீயே கதின்னு கிடக்குறேன்னா நாசமா போகணும், அப்படிதானே?
மல்லி, இப்ப நீ எதுக்கு இங்க வந்த?
ஆமா, நான் இப்ப இங்க வந்ததுதான் உனக்கு பிரச்சனை இல்லையா? ஏமா, உங்களுக்கு வீட்ல வெளியில எல்லாம் வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு நான் எப்படி குடுத்தன பண்றேன்னு எட்டி பாக்குறதா உங்களுக்கு வேலையா?
மல்லி,
என்னம்மா மல்லி? ஆ, நான் கேக்குறதோட அர்த்தம் இப்ப உங்களுக்கு புரியுதா? படிக்காதவ தானே, 1க்கு 10 தடவை போய் போய் தொல்லை பண்ணா சொல்லாம கொல்லாம அப்படியே ஊரை பார்த்து ஓடிடுவா. உங்க நினைப்பா தானே?
மல்லி, நீ இவ்ளோ கோவப்படுறதுல எந்த நியாயமும் இல்ல. காரணமே இல்லாம யாரும் உங்க பின்னாடி சுத்தல.
என்னம்மா காரணம்?
ஏன் உனக்கு தெரியவே தெரியாதா? ஆசிரமத்துல எனக்கும் சின்ன தம்பிக்கும் உன் கண்ணு முன்னாடி தானே கல்யாணம் நடந்துச்சு. ஞாபகம் இருக்கா இல்லையா?
உண்மைய சொல்லவா?
ம்.
சொல்லு.
அப்படி ஒண்ணு நடக்கவே இல்ல. நான் அதை என் கண்ணால பார்க்கவும் இல்ல. போதுமா? கிளம்பு மாமா, நம்ம போலாம். இங்க பாரு, இனிமே இவரை நீ தனியா பாக்குறத நான் பார்த்தேன் சும்மா இருக்க மாட்டேன்.
பாத்தீங்களா அண்ணி, நியாயமா ஒரு கேள்வி கேட்டதும் மல்லி சின்ன தம்பியை எப்படி இழுத்துட்டு போறான்னு.
அது புரியாம இல்ல ஐஷு, அதுக்கான காரணம் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
அத தெரிஞ்சுக்க தானே அண்ணி நான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன். இத நான் கண்டிப்பா விட மாட்டேன்.
சரி ஐஸ்வர்யா, அதுக்காக உன் உடம்பு நீ இப்படி கெடுத்துக்காத.
என்னதான் ஆச்சு? இப்படி பேசாமே நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அப்பா ஒரு நிமிஷம் இருங்கப்பா. என்னதான் மாமா உன் முடிவு? இருக்கிறது மட்டும் இங்க, ஆனா அந்த வீட்ல இருந்து யார் வந்தாலும் பின்னாடியே போயிட வேண்டியது.
ஏன் மல்லி இப்படி மனசாட்சி இல்லாம பேசுற?
மனசாட்சி இல்லாம பேசுறேனா? யாரு, நானா? அத நீ சொல்றியா மாமா?
மத்த தடவையெல்லாம் எப்படியோ, ஆனா இந்த தடவை பாவம் ஐசம்மா மயங்கி விழுந்துட்டாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் கூட அமைதியா கையை கட்டி நின்னு வேடிக்கை பார்க்கணுமா?
வேடிக்கை பார்க்க வேண்டாம், கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டு வந்திருக்க வேண்டியதானே? அதுதான் கூட உன் தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்துக்க மாட்டாங்களா? கூடவே இருந்து வைத்தியம் பார்த்து முழிச்சிட்டாங்களா சரியாயிட்டாங்களான்னு எல்லாம் தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருவீங்களோ?
வேண்டாம் மல்லி, எல்லாத்துக்கும் இப்படி மூச்சு முட்டை பேசிக்கிட்டு இருந்தா நான் என்னதான் பண்றது?
நீ தனியா ஒண்ணும் பண்ண வேண்டாம், அந்த வீட்டு சங்காத்தமே வேண்டாம் தானே இங்க வந்த. அப்புறமும் அந்த வீட்டாளுங்க நினைப்புல இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பாத்தீங்களாப்பா, சரின்னு ஒரு வார்த்தை வாயில இருந்து வருதா?
விடுமா, அவன் மாறணும்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
இல்லப்பா, எவ்வளவு நாளானாலும் இவர் மாற மாட்டாருப்பா. நாளாக நாளாக எனக்கு அது நல்லா தெரியுதுப்பா.
ஏம்மா, இவன் மனசை மாத்துறதுக்கு நான் வேற ஒரு ஏற்பாடு பண்ணிட்டேம்மா.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
கிழவி எங்கே போயிட்டான்னு கேட்டுட்டு இருந்தியே, அந்த வேலையாக தான் அனுப்பியிருக்கேன்.
அந்த வேலையானா புரியலப்பா.
அவனை நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வர்ற வேலை.
கிளவி அதை முடிச்சுட்டு வந்துடுவா. உனக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துடும்.
கிழவி என்னத்தை முடிச்சிட்டு வரும், என்ன நல்ல காலம் பொறுக்கும்? புரியவே இல்லப்பா.
கிராமத்துல இல்லாத செப்படி வித்தையாமா?
அப்பா சுத்தி வளைக்காம பேசுங்கப்பா.
நம்ம ஊர்ல பேர் போன சாமிகளை பத்தி உனக்கு தெரியுமில்ல?
சாமியும் தெரியும், சாமியாரையும் தெரியும்.
சாமியாரை பார்த்து சாமியை வேண்டிக்கிட்டு தாயத்தை ரெடி பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு தான் உன் பாட்டியை நான் அனுப்பிச்சிருக்கிறேன். அவங்க திரும்பி வரும்போது உனக்கு ஒரு விடிவு காலத்தை தாயத்தா மாத்தி கையில கொண்டு வர போறாங்க. தாயத்து வந்த உடனே மனசார சாமியை கும்பிட்டுட்டு அவன் கையிலையோ கழுத்துலையோ கட்டிவிடு. அதுக்கு அப்புறம் பாரு, உன்னை மட்டுமே சுத்தி சுத்தி வர்ற சின்ன தம்பியா மாறிடுவான். <laughs>
ஐஸ்வர்யா, இப்படிலாம் பண்ணா நம்ம குடும்ப மானமே போயிடும். எந்திரி வா போலாம்.
நான் வர மாட்டேன், விடுங்க.
TV ல எல்லாம் வந்து அசிங்கம்டி. வாங்குறல்ல,
விடுங்கம்மா. மா, இது ஏன் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்.
சொன்னா கேளு.
என்ன விடுங்க.
ஐயோ ponni, மறுபடியும் ஆரம்பிக்கிற பாரு. அழுததெல்லாம் போதும்.
பின்ன என்ன அண்ணி, இப்படி TV ல news வர அளவுக்கு அவ பண்ணிட்டாளே. இனிமே தெருவுல போகும்போது யாராவது சாதாரணமா நம்மள பார்த்தா கூட ஏதோ கேலியாதான் நம்மள பாக்குறாங்கன்னு நமக்கு உறுத்தும்ல. தலை நிமிர்ந்து யாரையாவது பார்க்க முடியுமா சொல்லுங்க? கம்பெனில எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்ணுவேன், குடும்ப பிரச்சனையெல்லாம் வீட்டோட இருக்கணும், 4 பேருக்கு தெரியக்கூடாதுன்னு. ஆனா இப்ப என் குடும்பத்தை பத்தி ஊரே பேசுது அண்ணி. அந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் முன்னாடி எல்லாம் நான் எப்படி முழிப்பேன்?
சரி ponni, உன் பொண்ணு பண்ணதுக்கும் உன் புருஷன் உன் கூட ரோட்ல சண்டை போட்டதுக்கும் நீ என்ன செய்வ? தோ TV ல வந்துருச்சு, நாளைக்கு பேப்பர்லயும் போட்டுருவான். அது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு கவலைப்பட்டுட்டு உட்கார முடியுமா?
அவளுக்கு தான் சொன்னது மட்டும் நடக்கணும். பிடிவாதம், தான் சொல்றதெல்லாம் கரெக்டுங்கிற நினைப்பு. எவ்வளவு செல்ஃபிஷ். தன்னோட காரியத்தை பத்தி மட்டுமே யோசிப்பா, குடும்பத்தை பத்தி, குடும்ப மானத்தை பத்தி எதை பத்தியுமே யோசிக்க மாட்டாள்ல. இப்படி ஒரு பொண்ணை பெத்து வச்சிருக்கேன்.
அவ மட்டுமா? இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாமே அப்படிதான் இருக்காங்க.
என்னம்மா ponni, என்னம்மா TV ல என்னென்னமெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கான்? அதை வேற அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப போடுறான். ஊர்ல இருக்கிறவங்களாம் என்னமோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதாம்மா நடக்குதுங்க? சொல்லுமா, என்னதான் நடக்குது? சரிம்மா, அவதான் அப்படி. மாப்பிள்ளை என்ன உங்ககிட்ட அப்படி சண்டை போடுறாரு? உன்னை அடிக்க வந்துடுவாரு போல இருக்கு. சரி, இப்ப மாப்பிள்ளை எங்க இருக்காரு? நான் மாப்பிள்ளை கிட்ட இது விஷயமா பேசி ஆகணுமா? என்ன மாப்பிள்ளை எங்கேயாவது வெளியே போயிருக்காரா?
அவன் வெளியே தான் போயிருக்கான். ஆனா பர்மனண்டா போயிருக்கான். இனி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டானா?
என்னம்மா உங்க அண்ணி என்னென்னமா சொல்றாங்க? மாப்பிள்ளை வீட்டை விட்டுட்டு போய் வேற எங்கதான் இருக்காரு?
அப்பா வீட்லயே உட்காந்து தண்ணி அடிச்சாரு. ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டதுதான் மிச்சம். உடனே வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாரு. கிளம்பி போன மனுஷன் எனக்கு போக்கிடமா இல்ல, என் மச்சனி வீடு இருக்குன்னு மாயா வீட்டுல போய் இருக்காருப்பா.
என்ன சொல்ற?
ponni, சந்துரு, சூர்யா எல்லாம் போய் அவரை கூப்பிட போனா உங்க மாப்பிள்ள அங்கேயே தண்ணி அடிச்சிட்டு நான் வீட்டுக்கெல்லாம் வர முடியாதுன்னு ஒரே கலாட்டா பண்ணிருக்காரு.
என்ன
ஐஸ்வர்யா மாதிரியே பொன்னியும் அந்த மாயா வீட்டு வாசல்ல போய் உக்காந்துக்கிட்டு என் புருஷன் வீட்டுக்கு வரணும்னு தர்ணா பண்ணணும் போல இருக்கு.
என்னம்மா இது அக்கிரமமா இருக்கு? மாப்பிள்ளை எப்படி போய் மாயா வீட்டுல இருக்கலாம்?
கோச்சுக்கிட்டு போன அப்பனை வீட்டுக்கு வர சொல்லி ரோட்ல சூர்யா மல்லு கட்டிக்கிட்டு இருந்தப்போ அந்த மாயா தான் பார்த்துட்டு வாங்க மாமா நம்ம வீட்டுக்கு போலான்னு கூட்டிட்டு போயிருக்கா.
இது எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அடங்குவான்னு பார்த்தா மேல மேல போய்கிட்டே இருக்காளே. இனியும் அவ பண்றதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுமா. நான் போய் மாப்பிள்ளையை கூட்டிட்டு அதே கையோட அவ அட்டகாசத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டு வரேன்.